அல்லாஹ்வுடைய பார்வையும் அல்லாஹ்வுடைய பிரித்தறிதலும் அல்லாஹ்வுடைய வழங்குதலும் இவருடைய தன்மையும் ஒரே மாதிரி நினைக்கிறீர்கள், இதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டால் அதுக்கு நீங்க பதில் சொல்ற விட்டுட்டு இதெல்லாம் ஆதாரமாகுமா?
அன்பானவர்களே, நம்ம பத்திரிகையில வந்த விஷயத்தை படிச்சு காட்டினது எதுக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்லணும். உங்க பத்திரிகையில குழந்தை பாக்கியம் தர்றோம்னு போட்டுக்கிறீங்க, அதனால் வலியுள்ளா உதவி தேடலாம் அப்படின்னு நாங்க சொன்னோமா? உங்க பத்திரிகையில உயிர் காப்பீர் அப்படின்னு போட்டிருக்கிறீங்க, அதனால வலியுள்ளாட்ட கேட்கலாம் அப்படின்னு சொன்னோமா? நம்ம நிலைப்பாடு என்ன? தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தினர்கள் ஷிர்க்குக்கும் பித்அத்திற்கும் சொந்தக்காரர்கள் என்பது நம்ம நிலைப்பாடு, எங்க நிலைப்பாடு. அதுக்கு ஆதாரமா நம்ம காட்டினாக்கா நீங்க என்ன புஸ்தத்தையெல்லாம் ஆதாரம் காட்டுங்க, நாங்க சொன்ன விஷயத்துக்கு ஆதாரமாக இதை கொண்டு வந்தோம், அதுக்கு தான் ஆயத்தையும் Hadhees ஐயும் அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோமே, நீங்களும் பதில் சொல்லல. ஆமோதிக்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். என்ன அதனால இப்ப நம்ம என்ன சொல்றோம், நீங்க வந்து ஷிர்க்குக்கு சொந்தக்காரர், நம்ம நிலைப்பாடு இல்ல, அவங்களும் ஷிர்க்கு செய்யக்கூடியவங்க தான். அதுக்கு நம்ம காமிக்கிறோம். அல்லாட்ட கேட்கக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு டாக்டர் சொல்றாரு, என்கிட்ட குழந்தை பாக்கியத்துக்காண்டி வாங்க அப்படிங்கிறாரு. இதுக்கு நீங்க விளம்பரம் போட்டுக்கிறீங்க, ஒரு ஷிர்க்குக்கு உதவியா இருந்திருக்கிறீங்க. இப்ப நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, உயிரா இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ஆற்றல் இருக்கிறது என்று நம்பக்கூடியவர்கள் இவர்கள் இணை வைக்கக்கூடியவர்கள் சொன்னது அதை வச்சுதான். இப்ப வலியுள்ளாட்ட போய் குழந்தை பாக்கியம் கேட்டாக்க ஷிர்க்கு, ஒரு உயிரா இருக்கிற மனிதன் போய் குழந்தை பாக்கியம் கேட்டாக்க Thowheedh? இது என்ன Thowheedh? போலி Thowheedh இல்லையா அது? அதனாலதான் நம்ம சொல்றோம். இப்ப இதுல என்ன இருக்குது, என்ன அதுல இருக்க ஆலோசனை இருக்க மாதிரி ஆலோசனை மட்டுமா இருக்கு. அதுக்கு இன்னொரு படிச்சு காமிக்கிறாங்க, திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் சிகிச்சைகள் பல செய்தும் குழந்தை பாக்கியம் கிட்டாத கணவன் மனைவியர் ஹாஜி இந்த டாக்டர்கிட்ட அவர்களை நேரில் சந்தித்து நல்ல ஆலோசனைகளும் மருந்துகளும் பெறலாம். அப்போ குழந்தை இல்லாதவங்க வாங்க மருந்து தர உங்க காய்ச்சல் தவளை போகும் அர்த்தமா? எதுக்கு கூப்பிட்டு இருக்கிறாரு? குழந்தை தரல கூப்பிட்டு இருக்கிறாரு. அதுக்கு நீங்க அல்லாஹ் இல்லப்பா குழந்தைய கொடுப்பான், ஒரு மனுஷன் கொடுக்கறங்கிறான், ஷிர்காச்சு, அதுக்கு விளம்பரம் போனா உங்க கொள்கை அப்படின்னு ஆகி போச்சுல. இப்ப அல்லாட்ட கேட்கக்கூடியத உயிரா உள்ளவர்களும் கேட்கலாம் என்பதுதான் உங்க உங்களுடைய கொள்கை. அதனால அப்பயே சொன்னா வான்னல் குவத்த லில்லாஹி ஜமீஆ, ஆற்றல் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு. நீங்க வித்தியாசப்படுத்துறீங்க, உயிராக இருப்பவன் இறந்து போனவன், இந்த வித்தியாசம் எதுக்கு? அதே போல இன்னொரு ஒரு பத்திரிகையில மனித உயிர் காப்பீருங்கிறீங்களே, ஒரு வலியுள்ளாட்ட போய் ஒரு ஆளு என் உயிரை காருங்க அப்படின்டாக்கா ஊர் சிறுக்கு. ஒரு உயிரா இருக்கிற மனிதர்கள்ட்ட என் உயிரை காங்கண்டா Thowheedh? இது போலி Thowheedh அல்லவா? அதான் எங்க கேள்வி. என்ன வலியுள்ளாட்ட கேட்டா சிறுக்குங்கிறீங்க, உயிரா கேட்டாக்கா அப்படி போட்டிருக்கிறோன்னு ஆயிரம் விளக்கம் கொடுக்குறீங்க. ஏன் இந்த விளக்கத்தை வலியுள்ளாட்ட ஒரு ஆள் கொடுத்துட்டு போவாரு, ஒரு வலியுள்ளா பார்த்து உயிரைக்காரங்கன்னு சொல்லுவாரு, என்னப்பா சிறுக்கு, அவரு ஒரு விளக்கத்தை கொடுத்துப்பாரு. என்ன நிலைப்பாடுல இருக்கிறீங்க? அதான் நம்ம சொன்னோம், நீங்க இணை வைக்கக்கூடியவர்கள் என்பது எங்க நிலைப்பாடுங்கிற இதைத்தான். நீங்க உயிரா இருக்கக்கூடியவர்கள் மரணித்தவர்கள் வித்தியாசப்படுத்துறீங்க. அல்லாஹ்வுடைய ஆற்றலை உயிரா இருக்கிற மனிதர்களுக்கு கொடுக்குறீங்க, அதனால தப்பு இல்லைன்றீங்க. உயிர் கொடுங்கன்னு கேட்கலாம், உயிரை பாதுகாக்கலன்னு உயிரா இருக்கிற மனுஷன் கேட்கலாங்கிறீங்க. இதுதான் ஷிர்க்குங்கிறோம் நாங்க. நம்ம என்ன சொல்றோம்? உயிரா இருந்தாலும் முடியாது, இறந்து போனாலும் முடியாது, முடியும் என்பது இறைவன் ஒருவனுக்கு சொந்தம். இதுதான் Thowheedh. இந்த Thowheedh க்கு வாங்க. அல்லாஹ் யாரை வச்சு எதுவும் கொடுப்பான். உயிரா இருந்தா தானே, இறந்து போனா என்ன, எல்லாம் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். அல்லாஹ் யாரை வச்சு செஞ்சுக்கிட்டு போவான்? நீங்க ரெண்டா பிரிக்க, உயிரா உள்ள மனிதர்களுக்கு என்னுடைய பண்பை ஏன் கொடுக்குறீங்க? உயிரா இருக்கிறவங்க எல்லாம் அல்லாவா? இப்ப உயிரை காப்பது அல்லாதான்னு சொல்லிவிட்டீங்களாக்கா உயிரா இருக்க மனிதரை பார்த்து ஏன் கேட்கணும்? ஒண்ணு அவங்க அல்லான்னு சொல்லணும், இல்லைன்னா எப்படி சொல்லலாம்? அதுக்கு பதில் சொல்ற விட்டுவிட்டு உங்க கொள்கை இதுதாங்கிறத காமிக்கிறோமே தவிர, ஏன் நாங்க ஒரு கருத்தை எடுத்து வச்சு அதுக்கு ஆதாரம் அவங்க உங்க பத்திரிகையை நாங்க சொல்லவே கிடையாது. உங்களுடைய கொள்கை நீங்களும் இணை வைப்பவர்கள் என்பதற்கு எங்க சொன்னோன்னு கேட்பீங்க, நாங்க சொல்லவே இல்லைங்க, அதுக்கு ஆதாரம் காமிச்சிருக்கிறோம். இல்லைன்னா நீங்க அதெல்லாம் காமிக்க வேணாம், எங்க கொள்கை அதுதான்டா சொல்லுங்க, வெறும் வச்சு பேசிக்கிட்டே இருப்போம். அதனால இது இந்த மாதிரி விஷயங்கள் உயிர் காருங்க, என் உயிரை பாதுகாருங்க அப்படின்ட்டு அல்ல அல்லாதவர்கிட்ட முறையிடலாமா? அது உயிரா இருக்க மனிதனா தான் இருந்தாலும் கூட சொல்லலாமா? எனக்கு குழந்தை வேணும்னு ஒரு ஆள் அணுகலாமா? அது வந்து அல்லாட்ட தான் கேட்கணுமோ டாக்டர்கிட்ட போய் கேட்கலாமா? அது உயிரா இருக்கிற டாக்டர் இருந்தாலும் கேட்கலாமா? இதுக்கு பதில் சொல்லி நாங்கெல்லாம் சிறுக்கு வைக்கிறோம்னு விளக்கம் சொல்றதை விட்டுவிட்டு நீங்க ஆதாரமா பத்திரிகை காமிக்கிறீங்க, நீங்க இது செய்றீங்கிறத ஆதாரம் காமிச்சிருக்கோம். இது ஆதாரமா நீங்க காமிக்க தேவையில்லை, நாங்க அந்த கொள்கையில தான் இருக்கோம்னு சொல்லிருங்க, நாங்க இனிமே காமிக்க மாட்டோம். அதுக்காக தான். அதனால இதுக்கு என்னங்கிறது பதில் சொல்லுங்க. அடுத்ததாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இல்முல் கைப் விஷயமெல்லாம் சொன்னாங்க. நம்ம ஒரு பாயிண்டை எதுக்கு வைக்கிறோம் அப்படிங்கறத அவங்க புரியணும் ஃபர்ஸ்ட். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு மறைமுக ஞானம் உண்டா இல்லைங்கிற சப்ஜெக்ட் அல்லங்க. நீங்க லிமிட்டு லிமிட்டு நீங்க நம்முடைய லிமிட்டை விட அவங்களை தாண்ட தானே செய்யுது. அப்ப அல்லாஹ்வுக்கு கூடியது அவர்களுக்கு இருக்குதான்னு அர்த்தமா? இல்ல தானே. நம்முடைய எல்லை விட்டும் தாண்டுது, ஆனாலும் இறைவனுடைய நிலையை அடைய முடியலன்னு சொல்லத்தானே செய்யறோம். அந்த மாதிரி தான் பல பேருக்கு உதவி செஞ்சாலும் பல பேருடைய செயலை கேட்டாலும் செய்தியை கேட்டாலும் அதெல்லாம் எல்லை உள்ளது. அதனால் அல்லாஹ் ஆயிரம் முடியாது. லைஸ கமிஸ்லிஹி ஷையுன், ஏன்னா இறைவனை போல எதுவும் கிடையாது. ஏன்னா அல்லாஹ் ஆக முடியாங்கிறது மிகப்பெரிய வித்தியாசம் என்ன? நாம் எவ்வளவுதான் தெரிந்தாலும் எல்லைக்குள்ளே இருக்கிறோம், இறைவனுடைய ஞானம் எல்லைக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது. இறைவன் நமக்கு கொடுத்த சக்தியை வச்சு நம்ம பார்க்கிறோம், இறைவனுக்கு யாரும் சக்தியை கொடுக்கல. மிகப்பெரிய வித்தியாசம். அதனால அவுலியாக்களை போய் அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுவது அபாண்டமான குற்றச்சாட்டு. அதான் நம்ம சொல்றோம். நாங்க சொல்லாதையே சொல்ல, நாங்க அதை இல்லைங்கிறோமே, அவளுக்கு சக்தியே இல்லைங்கிறோமே, எல்லைக்கு இருக்குங்கிறோமே, அல்லாஹ் கொடுத்துங்கிறோமே. அப்படிங்கும்போது எப்படி ஒன்னாக முடியும்? யோசிச்சு பாருங்க. அதனால இப்படி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு, எங்க கொள்கை இதுதான், இந்த கொள்கை சரியா இல்லைன்னு பேசுங்க. நாங்க இப்ப சொல்றோம்ல, அல்லாஹ்வுடைய இடத்த நாங்க வைக்கல, அதனால இந்த கொள்கை சரியான பாருங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மறைமுக ஞானம் இல்லைங்கிறதுக்கு எவ்வளவோ சொல்லலாங்கிறீங்க, இருக்குங்கிறதுக்கு எவ்வளவோ சொல்லத்தான் செய்யலாம். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்துல சுபு தழுந்துட்டு அந்த மெம்பர் பட்டியல ஏறினாங்க, பிரசங்கம் செஞ்சாங்க. லோக நேரம் வந்துச்சு இறங்குனாங்க, பிரசங்கம் செஞ்சாங்க. அசர் நேரம் வந்துச்சு ஏறினாங்க, பிரசங்கம் செஞ்சாங்க. இப்படி மகரிப் வரைக்கும் செஞ்சாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? அஹ்பர பிமா கான் வபிமா ஹுவ காயினுன், இது வரைக்கும் என்ன நடந்தது அதையும் சொன்னாங்க, இனிமேல் என்ன நடக்கும் அதையும் சொன்னாங்க. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் தஆலா எனக்கு இந்த பூமியை சுருட்டி காமித்தான். ஹத்தா ரைத்து மஷாரிகஹா வ மகாரிபஹா, சூரியன் உதிக்கிற இடங்கள், சூரியன் மறைகிற இடங்கள் எல்லாவற்றையும் நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என் உம்மத்தினுடைய எல்லா செயல்பாடுகளும் எனக்கு எடுத்து காட்டப்பட்டு முடிந்து விட்டன. யார் யார் என்ன செய்வாங்க, ஹசனுஹா வ சய்யுஹா, அவங்க செய்யற நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும் எல்லாத்தையும் எனக்கு காண்பிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பல விஷயங்கள் இருக்கிறது. அதே போல இந்த ஹைபர் யுத்தத்தின் போது இந்த சொல்றாங்க, நாளை தினம் ஒருவருடைய கையிலே நான் கொடியை கொடுப்பேன், அவர் மூலம் வெற்றி கிடைக்கும்ங்கிறாங்க. அடுத்த நாள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கையில கொடியை கொடுத்தாங்க, வெற்றியும் கிடைத்தது. அது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வழங்கிய ஞானம் ஒன்றல்ல இரண்டல்ல நிறைய இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து புரிந்து கொள்ளணும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கபரு எங்க இருக்குது அப்படிங்கறது கூட நான் உங்களுக்கு சொல்லுவேன், அந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு காட்டுவேங்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயா மூசா அலைஹிஸ்ஸலாம் நல்லடக்கம் செய்யப்பட்டாங்க. ஆனாலும் அந்த கபரு எங்க இருக்கிறது என்பதை என்னால் உங்களுக்கு காமிக்க முடியும் அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி எண்ணற்ற விஷயங்களை சொல்லி இருக்கிறாங்க. இப்ப நம்ம வந்து இந்த பிரச்சனை எல்லாம் நம்ம இதுக்காக காட்டல, இல்முல் கைப்புக்காக வரல. நம்ம என்ன சொன்னோம், ஒரு எல்லை எல்லை நீங்கள நம்ம எல்லையும் தாண்டி நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றிருக்கிறாங்களே, அதனால் அல்லாஹ்வுடைய சிவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்குன்னு சொல்லிட்டாங்களா? இல்ல இல்ல, எவ்வளவுதான் பெற்றாலும் கூட நம்மால் பார்க்க முடியாது. ஹவுதுல் கௌசர் வானத்துல இருக்கு, இந்த இல்லத்துல இல்ல, பூமியை விட்டு ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, நாம் பார்க்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படி ஆனால் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய பண்பை பெற்று விட்டார்கள் என்ற அர்த்தமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இடத்துல இருக்கிறாங்க இருக்கிறாங்க அர்த்தமா? கிடையாதுல. ஏன் எவ்வளவுதான் அந்த ஞானத்தை பெற்றாலும் அது ஒரு எல்லைக்குள் இருக்கிறது அப்படிங்கறதான காரணம். அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம என்ன சொன்னோம், நீங்க கடைசியில ஒவ்வொன்னா பார்த்து முஸ்லிம்களை எல்லாம் காபிருங்கிற அளவுக்கு ஒரு பாவம் செஞ்சுட்டா கூட அவனும் காபிரா பெறுவான். உதாரணத்துக்கு ஒருத்தன் வந்து தற்கொலை பண்ணா அவங்களுக்கு வந்து ஜனாசா தொழுகை கிடையாது, அவன் நிரந்தர நரகங்கிறீங்க, ஒரு முஸ்லிமை காபிராக்குறீங்க, இது தப்பல்லவா? அப்படின்னு நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் பார்த்து யா காபிர் என்று சொன்னால் அதுக்கு அவன் தகுதியிலும் பொழுது உனக்கு திரும்பி வந்து விடுமாட்டாங்களே. இது புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கு, முஸ்லிம்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையிலும் நீங்கள் நினைவு வைக்கிறீர்கள். ஏன் தற்கொலை செய்து கொண்டவனை Islam த்தை விட்டு அப்பாற்பட்டவன், நிரந்தர நரகத்திற்கு சொந்தக்காரன் அப்படிங்கிறீங்க. ஒரு முஸ்லிமை ஒரு முஸ்லிமை காபிராக்குறீங்க, இது ஷிர்க் அல்லவா? அது மட்டுமா, நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த இளைஞர்களை எங்க அழைச்சிட்டு போறீங்க? காபிர்களுக்கு சலாம் சொல்லலாம் அப்படிங்கிறீங்க. இதுவெல்லாம் எந்த நிலைக்கு உங்களை கொண்டு போக போகிறது என்கின்ற குற்றச்சாட்டு வச்சிருக்கிறோம். இதுக்கெல்லாம் பதில் சொல்லல. ஆரம்பத்திலேயே பித்அத்து என்பதற்கு பல்வேறு விஷயங்கள் நம்ம சொல்லி தந்தோம். ஆனா அவங்களுக்கு இதுவரைக்கும் பதில் தரல.